Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் மறுபடியும் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஓ கர்த்தர் தாமே கொடுத்த வசனத்துக்கு நன்றி சொல்லி இந்த நாட்களை உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம். இந்த நாளில் உங்களுடைய ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு என்ன சொல்லுது என்றால், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தி பட்டணத்தில் உள்ள சபைக்கு எழுதும்போது இவ்வாறு எழுதுகிறார், நீங்கள் தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், அந்த ஆலயத்திலே தேவனுடைய ஆவி வாசமாய் இருக்கிறது என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா? அப்போ ஆலயம் என்றால் எது? ஆலயத்துக்குள் இருக்கிற ஆண்டவர் யார் என்பதை நம்ம அறியணும். ஆலயம் சோத்திரம். ஆலயம் என்பது நிறைய பேர் நம்ம ஓ, இது இங்கதான் இந்த கடவுள் இருக்கிறாரு அப்படி தேடி போவாங்க. அந்த ஊர்ல அந்த கடவுள் இருக்கிறாரு, இந்த ஊர்ல இந்த கடவுள் இருக்கிறாரு, அந்த ஊர்ல அந்த அவர் குடி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி நிறைய ஜனங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுறது நம்ம பார்த்துருக்கிறோம். கோயில் கோயிலா ஏறுவாங்க. பெரிய பெரிய சில இடங்களை பார்க்க உயரமா கோயிலை கட்டியிருப்பாங்க. உயரமா சில சபைகள் பார்த்தீங்கன்னா உயரமா கட்டியிருப்பாங்க. கேட்டா எங்க சபையெல்லாம் உலகத்திலேயே பெரிய உயரமான சபைன்னு சொல்லுவாங்க. பெயர் நல்ல பெருமையாய் பேசி கொள்ளுவார்கள். ஆனா இங்கே எதை ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய ஆலயம் எது? அப்போ பாருங்க, அப்போஸ்தலர்ல வாசிக்கும் போது அங்கே ஸ்தேவான் பிரசங்கம் பண்றார். அவர் சொல்லும்போது சொல்றாரு, தேவன் அவருடைய வானத்திலிருந்து கீழே அவர் பார்த்தீங்கன்னா வானம் அவருடைய சிங்காசனமும் பூமி அவருடைய பாதபடி. அவ்வளவு பெரிய ஆண்டவருக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டியவர்கள்? அவர் தங்கும் ஸ்தலம் எதுவா இருக்கும்? எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டினா அவர் வந்து தங்குவார் என்று சொல்லி கேட்கிறார். இன்றைக்கு நாம கூட நம்முடைய ஆலயத்தை குறித்தும் நம்முடைய ஆம், ஆ, அலங்காரங்களை குறித்தும் நம்முடைய காரியங்களை உலகத்தின் பிசிக்கல் சர்ச்சை குறித்து தான் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற கல்லால் மண்ணால் கட்டப்பட்ட கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்தில் ஒரு வாசமா இருப்பதில்லை என்று கர்த்தர் சொன்னார். ஆனாலும் அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆனா இங்கே தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீங்கள் தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவன் எங்க வாசம் பண்ண விரும்புகிறார்னா நம்முடைய இருதயமாகிய ஆலயத்துக்குள். You are the temple of God சொல்லப்படும். நீ தான் தேவனுடைய ஆலயமாய் இரு. நாமெல்லாம் தேவனுடைய ஆலயமாய். தேவன் தங்க இடம், தேவன் எங்க தங்க விரும்ப அவன் கேட்கும்போது சொல்றாரு, மகனே உன் நெஞ்சை எனக்கு தாராய். பழைய காலத்துல பாட்டு பாடுபட்டிருந்தோம், மகனே உன் நெஞ்சை எனக்கு தாரா. அவன் ஒரு இதயத்தை எனக்கு கொடுப்பேன், எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம்.
நீ ஒரு பணம் பணம் காசு பொருள் சொத்து சுகம் ஒண்ணு எனக்கு நீ கொடுக்காத காணிக்கையா, எனக்கு கொடுக்க வேண்டியது உன் இருதயத்தை மட்டும் தான். ஏன்னா நான் இருதயத்திலே வாசம் பண்ண விரும்புகிறேன், நான் அதிலே குடிகொள்ள விரும்புகிறேன், அந்த இருதயம் எனக்கு வேணும்னு கர்த்தர் கேட்கிறாரு. அதை தான் பாருங்க, பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல கூட பாருங்க, இருதயத்துல சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். பாருங்க, சொல்லப்பட்டிருக்க வசனங்கள்லாம் பாருங்க, இருதயத்துல சுத்தம் அவங்க தேவனை தரிசிப்பார்கள். அப்படியானால் இருதயம் கர்த்தருக்கு சொந்தமா? ஏனென்றால் அங்கே அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். அதுதான் ஆண்டவர் ஆலயம் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம உலகப்புறமா நிறைய ஆலயங்களை, அந்த ஆலயம் பெருசு, இந்த ஆலயம் பெருசு, அங்க அது பெருசுன்னு சொல்லி நான் அநேகர் தங்களுடைய காரியங்களை பெரு பெருமையாய் பேசிக் கொள்ளுகிற காரியம் இருக்கிறது பார்க்கிறோம். ஆனால் அதெல்லாம் அங்கெல்லாம் அங்கெல்லாம் அவர் வாசம் பண்ணல. தேவன் அவர் கைகளால கட்டப்பட்ட ஆலயத்திலே வாசம் பண்ண மாட்டேன் என்று சொல்லுகிறார் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று. அவருடைய ஆவியை நமக்குள்ளே வாசம் ப- பரிசுத்த ஆவியானவரை பாருங்க, மண் பாண்டங்களிலே மண் பாண்டங்களிலே தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறோம். அதனாலதான் நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அழைக்கிறார். சும்மா அழைக்கல, ஏதோ கிறிஸ்தவ பெயர் வச்ச உடனே அவர் கிறிஸ்தவனா மாறிட்டாரு, அவருக்கு அவரு ஞானஸ்நானம் எடுத்துட்டாரு, கிறிஸ்தவனா மாறிட்டாரு, அவர் அப்படியா பண்ணிட்டாரு, இவர் இப்படி பண்ணிட்டாரு, சில காரியங்கள் உலகம் சொல்லுவோம். ஆனா அதனால கிடையாது. தேவனுடைய ஆவி நமக்குள் வாசமா இருப்பதினாலே, தேவனுடைய வல்லமை நாம் பெற்றிருப்பதினாலே நாம் அவருக்கு ஆலயமா இருக்கிறோம். அவர் நமக்குள் தங்கி தாபரிக்கிறார். அவருடைய கிரியையை நம் மூலமாய் செய்கிறார். அதனால சொல்ல, நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆலயமாய், தேவனுடைய ஆவி உங்கள் வாசமாய் இருக்கிறது என்று அறிந்திருக்கிறீர்களா? அப்படியானால் அந்த ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார். இந்த ஆலயத்துல கெடுக்காதீங்க, இந்த இருதயத்தை வேற யாருக்கும் கொடுத்து கெடுத்துடாதீங்க. அப்படி கெடுப்பாயினால் தேவன் நம்மை கெடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த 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 வசனம். ஆனால் நாம் ஆலயமா இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அநேக நேரங்களிலே நாம் எங்கே இருக்கிறோம், என்ன செய்கிறோம், நம்ம வாழ்க்கை என்ன, நம்ம சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு சர்ச்சுக்கு போவது உண்மைதான், அது கூடுற இடம். அது பாருங்க, அதெல்லாம் கூடுகிற இடம். பில்டிங் முக்கியம் அல்ல, தேவனுடைய கூடுகை. அந்த கூடுகை வந்து ஒருவேளை ஆத்தங்கரில் வர கூடலாம், இல்ல ஒரு பெரிய மைதானத்துல கூடலாம், இல்ல ஒரு பெரிய கிரவுண்ட்ல கூடலாம், ஒரு மரத்தடியில கூடலாம். அந்த கூடி இருக்க இடம் தான் சர்ச்சின்னு பேர். இன்னைக்கு சர்ச்சின்னா பெரிய உயரமா இருக்கணும், அங்கதான் கர்த்தர் இறங்கி சீக்கிரமா மேலேருந்து வந்துருவாரு, ரொம்ப உயரமா கட்டணும், கட்டிட்டே போயிட்டு இருக்காங்க, பாபேல் கோபுரம் கட்டினது போல. ஆனா அங்க நடந்தது என்ன நமக்கு தெரியும். இந்த நாட்கள் அருமையானவர்களே, you are the temple of living God. ஒரு பாருங்க, பரிசுத்த தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவி நமக்குள்ள வாசமா இருக்கிறது என்பதை அநேகருக்கு தெரிவதில்லை. இந்த ஆலயத்தை நாம் கெடுத்தால் தேவன் நம்மை கெடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலவெளியில நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய இருதயமாகிய ஆலயத்தில் கர்த்தர் இருக்கிறாரா?
அந்த ஆலயத்தில் நீங்க அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறீர்களா? அவர் நோக்கி பார்க்கிறீர்களா? பாருங்கள், கர்த்தர் உங்களை எல்லா காரியங்களையும் மாற்ற நீங்கள் தேவனுடைய ஆலயங்களாய் இந்த காலை வேளையிலே மாறுங்கள். அப்பொழுது நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாம் நடக்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வந்து கிரியை செய்ய விரும்புகிறார். அவர் உங்களுக்கு சொல்ற காரியம் நீ செய்ய கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த காலை வேளையில சொல்லுவீங்களா? ஆண்டவரே, என்னை உம்முடைய ஆலயமாய் மாற்ற என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், இந்த இருதயத்தை உமக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி இந்த காலையில நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செய்வார். இந்த உலகத்துல மாத்திரமல்ல, எல்லா பரலோகத்துக்குரிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் செய்வார். ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை சொல்வது பட்டது போல நீங்கள் இதனுடைய ஆலயமாய் இருக்கின்ற அறிகளா, இதனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருக்கின்ற இல்லைன்னு கேட்டு சொல்லப்பட்டிருக்கப்பா. நாங்கள் அதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. நாங்கள் ஆலயம் ஆலயம்னு ஆண்டவரே ஊர் ஊரா, ஆண்டவரே நாடு நாடா சென்று கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு ஆண்டவரே. ஆனால் தேவன் வாசம் பண்ணும் இடம் தங்களுடைய சொந்த இருதயம் என்பதை மறந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, வெளிப்பாட்டை கொடுங்க, ஒரு உணர்வை கொடுங்க, எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கும்படி செபிக்கிறோம். நாங்கள் அப்படி ஏமாந்து ஏமாந்து ஊர் ஊராய் போய் பணத்தையும் காசையும் எல்லாத்தையும் நஷ்டப்படுத்தி கொண்டு நேரத்தையும் காலத்தையும் அழித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர், எங்களை மாற்றுங்க. நாங்கள் தான் அந்த ஆலயம் என்பதை ஆண்டவரே எங்களுக்கு நீ வெளிப்படுத்தி கொண்டிருக்க காசு. கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எல்லாம் உங்களுடைய ஆலயங்களாய் மாற்றும், நீர் தங்குற இடமாய் மாற்றும், இருதயம் உமக்கு சொந்தமாய் மாறும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பாதுகாத்துக்கிறோம், ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களா என்பதை யோசனை பண்ணி பாருங்க. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்க யோசனை பண்ணி பாருங்க. அப்படி இருந்தால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.